எல்லாருக்கும் வணக்கம். பெரிய அளவில் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த thalaivar superstar உடைய 161வது படம் காலா அப்படின்னு டைட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. kabali மாதிரி இதுவும் வந்து ஒரு செம ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில். டைட்டில் வந்து பார்த்தாவே வந்து தளபதி மணிரத்னம் அவர்கள் இயக்கிய தளபதியோடைய பேக்ரவுண்டில் வந்து இருக்க மாதிரி ரொம்ப ஃபாண்ட் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அந்தளவுக்கு இந்த படம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் இப்போவே இருக்குது. காலா அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து கருப்பு அப்படின்னு தான் வந்து அர்த்தம். அதனால தான் வந்து பேக்ரவுண்டில் கூட கருப்பு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் வந்து யமன், அப்புறம் வந்து கரிகாலன் ஒரு ராஜாவும் வந்து இருக்காங்க. இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது மும்பையில் வந்து இருக்கிற ஒரு டானோட கதை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து ஒரு பேச்சு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த காலா கரிகாலாங்கிற டைட்டில் ரொம்ப நல்லாவே வந்து பொருத்தமாக இருக்குது. இன்னொரு ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெல்லை வட்டாரங்களில் வந்து யமனை சாமியாக வந்து வழிபடுறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது மும்பையில் வசிக்கும் நெல்லை வட்டார மக்களின் வாழ்க்கையை சொல்வது போல் தான் இந்த கதை வந்து அமைய போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த படம் வந்து இங்கிலீஷ், tamil, ஹிந்தி, தெலுங்கு அப்படின்ட்டு 4 மொழிகளில் வந்து தயாராக போகுது. கண்டிப்பாக மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு ஒன்லைன் பஞ்ச் இருக்க மாதிரி இந்த படத்துலையும் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். santosh narayanan உடைய மியூசிக்கு, அதுவும் இல்லாமல் dhanush ஓட தயாரிப்பு வேறு, ranjith சாரோடைய இயக்கம் இப்போவே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. எது எப்படியோ thalaivar படம்னாலே வந்து ஒரு கொண்டாட்டம் தாங்க, மாஸ் தான். இப்போ இருந்தே வந்து கொண்டாட ரெடி ஆகும். காலா டீமுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள், prabu talkies இல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.